வணக்கம் மக்களே. சுமார் பதினெட்டு நாட்கள் கோமாவில் இருந்தேன். முகம் முழுவதும் நாற்பத்தெட்டு தையல்கள் போட்டிருந்தாங்க. மீண்டும் என் மூளையை ஆர்ஜே அர்ச்சனா பகிர்ந்த அதிர்ச்சி தகவல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஆர்ஜே அர்ச்சனா தனது வாழ்க்கையை மாற்றிய கடுமையான அறுவை சிகிச்சை, கோமா நிலை மற்றும் அதிலிருந்து மீண்ட மனப்போராட்டம் குறித்து மனம் திறந்து பேசியுள்ளார். சின்னத்திரை பிரபலங்களின் வாழ்க்கையில் வெளிச்சத்திற்கு அப்பால் இருக்கும் போராட்டங்கள் பலருக்கும் தெரியாதவை. அந்த வகையில் ஆர்ஜே மற்றும் நடிகையாக அறிமுகப்படும் அர்ச்சனா தன்னை முற்றிலும் மாற்றிய ஒரு கடினமான அனுபவத்தை தற்போது வெளிப்படையாக பகிர்ந்துள்ளார். சின்னத்திரை ஆர்ஜேவாக மக்களிடையே பிரபலமானவர் R J Archana. Doctor, Mask, Madras Matinee, Vaigai Express உள்ளிட்ட சில திரைப்படங்களில் நடித்துள்ள அவர் தனது இயல்பான பேச்சும் தைரியமான அணுகுமுறையாலும் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளார். சமீபத்திய நேர்காணலில் பேசிய அர்ச்சனா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முப்பத்தி ஒன்பது வயதில் தனக்கு நடந்த ஒரு பெரிய அறுவை சிகிச்சை குறித்து கூறினார். மூக்கு தொண்டைவளத்தில் இருந்த எலும்பு உடைந்ததுடன் மூக்கு மற்றும் இடது கண் பகுதிகளில் உள்ள நரம்புகள் துண்டிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அந்த பாதிப்பால் கண்ணீர் வராத நிலை, சுவை தெரியாமை, வாசனை அறிய முடியாத நிலை போன்ற பிரச்சனைகளை அவர் சந்தித்துள்ளார். மல்லிகைப்பூ போன்ற வாசனை மிக்க பொருட்களையும் உணர முடியாத அந்த காலம் அவரது வாழ்க்கையில் மிக கடினமான கட்டமாக இருந்ததாக கூறினார். அறுவை சிகிச்சைக்கு பிறகு முகம் முழுவதும் நாற்பத்தி எட்டு தையல்களுடன் இருந்ததாகவும் சுமார் பதினெட்டு நாட்கள் முழுமையான கோமா நிலையில் இருந்ததாகவும் அர்ச்சனா பகிர்ந்துள்ளார். அந்த நாட்களில் நடந்த எதுவுமே தனக்கு நினைவில் இல்லை என்றும் அவர் கூறினார். மருத்துவர்கள் ஓய்வெடுக்க அறிவுறுத்தினாலும் நாற்பத்தி எட்டாவது நாளில் மீண்டும் பணிக்கு திரும்பியதாக அவர் தெரிவித்தார். முதலில் நான் நல்லா இருக்கிறேன் என்று என் மூளையை நம்ப வைக்கணும் என்ற அவரது வார்த்தைகள் மன உறுதியின் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. இன்று அந்த பாதிப்புகள் அனைத்திலிருந்தும் மீண்டு இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பியுள்ள ஆர்ஜே அர்ச்சனாவின் அனுபவம் உடல் வலியை விட மன தைரியமே மனிதனை முன்னே கொண்டு செல்லும் என்பதை வலியுறுத்துகிறது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரீவைண்ட் காலத்தை வென்ற இசை கலைஞர்களின் அஸ்தமனம், தமிழ் இசையின் இழப்பு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் திரையுலகம் என்பது இசை, பாடல், உணர்ச்சிகள் ஆகியவற்றின் அழகிய கலவை. ஜெயச்சந்திரன் தனது உணர்ச்சி மயமான குரலில் பாடல்களுக்கு உயிர் கொடுத்தார். இசையமைப்பாளர் சபேஷ் மற்றும் டாக்டர் ஜெயச்சந்திரன் அவர்களின் மறைவு இசை ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியது. தமிழ் திரையுலகம் என்பது இசை, பாடல், உணர்ச்சிகள் ஆகியவற்றின் அழகிய கலவை. இதில் தனித்துவமான பங்களிப்பு செய்தவர்கள் பலர். அவர்களில் இசையமைப்பாளர் மற்றும் டாக்டர் பி ஜெயச்சந்திரன் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள்.
சபேஷ் சபேஷ்
தனது இசையில் தமிழ் சினிமாவை செழுமைப்படுத்தினார் என்றால், ஜெயச்சந்திரன் தனது உணர்ச்சி மயமான குரலில் பாடல்களுக்கு உயிர் கொடுத்தார். இவர்களின் திரைப்பயணம் தமிழ் இசையின் பொன்னான அத்தியாயங்களில் ஒன்று. நம்மை விட்டு மறைந்த இசையமைப்பாளர் மற்றும் பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்களின் திரையுலக பங்களிப்பை குறித்து பார்க்கலாம்.
சபேஷ்
இசையமைப்பாளர் சென்னையை சேர்ந்தவர்.
சபேஷ்
தமிழ் திரை இசையில் முரளி என்ற ஜோடியின் மூலம் இருவரும் புகழ் பெற்றனர்.
சபேஷ்
இவர்கள் பிரபல இசையமைப்பாளர் தேவாவின் இளைய சகோதரர்கள். அண்ணன் தேவாவின் உதவியாளர்களாக தொழிலை தொடங்கிய இவர்கள் பின்னர் சமீபத்திய இசையமைப்பாளராக உருவெடுத்தனர். இசையமைப்பாளர் அவர்களின் திரைப்பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் தொடங்கியது.
சபேஷ்
ஆனால் முழுமையான இசையமைப்பாளராக இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு சமுத்திரம் என்ற படத்தின் மூலம் அறிமுகமானார். இந்த படத்தில் இவரின் இசை கவனம் ஈர்த்தது.
சபேஷ்
முரளி ஜோடியின் இசை உணர்ச்சிகரமான மெலடிகள் மற்றும் பின்னணி இசையால் பிரபலமானது. அவர்கள் இசையமைத்த இம்சையரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்தது. ஆட்டோகிராஃப் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளிவந்தது. தவமாய் தவமிருந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்தது. பொக்கிஷம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்தது. கூடல் நகர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்தது. மிளகா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளிவந்தது. கோரிப்பாளையம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளிவந்தது. மாயாண்டி குடும்பத்தினர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகிய படங்களின் பாடல்கள் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. குறிப்பாக இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தின் இசை வரலாற்று நகைச்சுவைக்கு ஏற்றவாறு உருவாக்கப்பட்டது. அவர்கள் சில படங்களில் பாடல்களையும் பாடியுள்ளனர்.
சபேஷ்
சினிமா இசை கழகத்தின் சினி மியூசிஷியன் யூனியன் முன்னாள் தலைவராகவும் பணியாற்றினார். இது அவரது தொழில் துறைக்கான அர்ப்பணிப்பை காட்டுகிறது. துரதிர்ஷ்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி அறுபத்தி எட்டு வயதில் காலமானார்.
சபேஷ்
இது தமிழ் சினிமாவுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியது. பாடகர் ஜெயச்சந்திரன் தென்னிந்திய திரை இசையின் ஜாம்பவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மார்ச் மூணாம் தேதி கேரளாவில் இரிஞ்சலக்குடாவில் பிறந்த இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி தனது எண்பதாம் வயதில் காலமானார். அவரது தந்தை ரவிவர்மா கோச்சன்யன் ரம்முரான் ஒரு இசைக்கலைஞர். இது ஜெயச்சந்திரனின் இசை ஆர்வத்தை தூண்டியது. இரிஞ்சலகுடா நேஷனல் உயர்நிலை பள்ளி மற்றும் கிறிஸ்ட் கல்லூரியில் படித்த இவர் மிருதங்கம் மற்றும் இலகு இசையில் மாநில இளைஞர் திருவிழாவில் பரிசுகள் வென்றார். ஜெயச்சந்திரனின் திரைப்பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தொடங்கியது. இவரது முதல் பாடல் ஒரு முல்லப்பூ மலையுமாகி குஞ்சலி மரக்கார் என்கிற ஒரு மலையாள படம். தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மணிப்புயல் படத்தில் தங்கச்சிமிழ் போல் மற்றும் அலைகள் படத்தில் பொன்னென்ன பூவென்ன பாடல்களுடன் அறிமுகமானார். அவரது குரல் உணர்ச்சி மற்றும் மென்மையால் பிரபலமானது. இது இளையராஜா, எம் எஸ் விஸ்வநாதன், ரகுமான் போன்ற இசையமைப்பாளர்களுடன் இணைந்து பணியாற்ற உதவியது. தமிழில் எண்ணற்ற பாடல்கள் பாடியுள்ளார். சில குறிப்பிடத்தக்க பாடல்கள்: ஆறிலிருந்து அறுபது வரை படத்தில் வாழ்க்கையே வேஷம் என்ற பாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் கடல் மீன்கள் என்ற படத்தில் தாளாட்டுதே வானம் என்ற பாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் வைதேகி காத்திருந்தாள் என்ற படத்தில் காத்திருந்து காத்திருந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் வைதேகி காத்திருந்தாள் என்ற படத்தில் ராசாத்தி ஒன்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் நானே ராஜா நானே மந்திரி என்ற படத்தில் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் அம்மன் கோயில் கிழக்காலே என்ற படத்தில் எடுத்து ஒரு பாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் வருடம் கிழக்கு சீமையிலே படத்தில் கத்தாழம் காட்டு வழி. இவை அனைத்தும் இளையராஜா மற்றும் ரகுமானின் இசையில் உருவானவை. அவரது சாதனைகளை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் தேசிய திரைப்பட விருது ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் வருடம் கேரளா ஸ்டேட் விருதுகள் நான்கு, ஜே சி டேனியல் விருது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகியவை அடங்கும். பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களுடன் அவரது பங்களிப்பு தென்னிந்திய இசையை ஒரு படி மேலே உயர்த்தியது.
சபேஷ்
மற்றும் ஜெயச்சந்திரன் ஆகியோரின் திரைப்பயணம் தமிழ் சினிமாவின் இசைக்கு புதிய பரிமாணங்களை சேர்த்தது.
சபேஷ்.
இசை அமைப்புகள் உணர்ச்சிகளை தூண்டினால் ஜெயச்சந்திரனின் குரல் அவற்றை உயிர்ப்பித்தது. அவர்களின் படைப்புகள் இன்றும் ரசிகர்களின் இதயங்களில் ஒலிக்கின்றன. தமிழ் திரை இசைக்கு இவர்களின் பங்களிப்பு என்றென்றும் நினைவு கூறப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஜே அர்ச்சனாவோட தன்னம்பிக்கையையும் காலத்தை வென்ற இசை கலைஞர்களின் சாதனை பற்றியும் இந்த பதிவுல பார்த்தோம். உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.